இன்று மரியாதைக்குரிய சீபா ராமச்சந்திர ஆதித்தன் அவர்களுடைய தொண்ணூறாவது பிறந்தநாள் விழாவில் தமிழ்நாடு Congress கமிட்டி சார்பாக அவருக்கு மலரஞ்சலியை செலுத்தி அவருடைய புகழாரத்தை இங்கே பேசியிருக்கிறோம். குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு, புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு எங்கு பாதிப்பு வந்தாலும் உடனடியாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவராக, தொழில் அதிபராக இருந்தவர், தமிழ் மண்ணுக்காக பாடுபட்டவர், தமிழ்நாட்டிற்காக குரல் கொடுத்தவர், அவருடைய தந்த வழியில் சமூக பணிகளில ஏராளமாக ஈடுபட்டவர். குறிப்பாக மெர்கண்டைல் வங்கிக்கு ஒரு சோதனை ஏற்பட்ட பொழுது அதை மீட்டு கொடுத்த ஒரு மாபெரும் தலைவராக விளங்கியவர். அப்பொழுது இதை யார் மீட்க முடியுமா, மீட்டெடுக்க முடியுமா என்ற ஒரு கேள்வி எழுந்தது. அதை மீட்டெடுக்க முடியும் என்பதை அவர் தமிழ்நாட்டிற்கு ஒரு முன்னுதாரணமாக அதை மீட்டெடுத்து ஒரு வெற்றி நாயராக திகழ்ந்தவர். அவரை வாழ்த்துகிறோம். அதே நேரத்தில் அவருடைய பிறந்த ஊரில் காயா காயாமொழி, அங்கதான் அவரை அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தில் அவருக்கு முழு உருவ சிலை அமைப்பதற்கு தமிழ்நாடு அரசிடம் நாங்கள் கோரிக்கை வைக்க இருக்கிறோம். அவர் புகழ் வாழ்க. அவருடைய பணி தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் ஆற்றிய பணி என்றென்றும் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மக்களிடம் நிலைத்து நிற்கும். நன்றி.